பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை ஒன்பது. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நேரத்திலே நாம் அனைவரும் யாரை தேடி வந்திருக்கின்றோம்? நற்கருணை நாதரை நாம் தேடி வந்திருக்கின்றோம். நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய நம்மை அவர் வெறுங்கையாய் விட்டு விடுவாரா? இல்லை. இந்த நாளிலே ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ஆசீர்வதிக்க உங்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவருடைய திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க இந்த வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றார். எனவே நீங்கள் ஒரு நோயாளியாய் இருக்கலாம், ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், உள்ளம் உடைந்து போய் இருக்கலாம், சோகத்தோடு அதிகாலையிலே எழுந்திருக்கலாம், நான் வேலைக்கு சென்றால் அங்கு என்ன நடக்குமோ என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய குடு குழப்பத்தை எப்படி அதில் இருந்து வெளியிலே வர முடியும், குழப்பத்தை எப்படி அப்புறப்படுத்தலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், உம்மை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாளில் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகின்றேன், உன்னை எனது பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமையை நான் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே நீங்களும் நானும் கடவுளின் பிள்ளைகளாக இருக்கிறோமா என்பதை இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருந்தால் கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்படித்தானே? பாருங்கள், ஒரு ஆபீஸில் நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த அலுவலகத்திலே நீங்கள் பணி செய்யக்கூடிய நேரத்திலே உங்களுடைய மேல் அதிகாரிகளுக்கு நீங்கள் உகந்தவர்களாக இருந்தால்தான் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையாக இருந்தால்தான் அவர்கள் உங்களுக்கு ப்ரமோஷனை கொடுப்பார்கள். நேர்மையோடு இருந்த அந்த பணியை செய்தால், உற்சாகத்தோடு செய்தால், குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் முடித்து கொடுத்தால் உண்மையிலே உங்கள் மேலதிகாரிகள் மகிழ்ச்சி கொள்வார்கள். இது ஒரு உலகபூர்வமான காரியம். அதே போல் முன்மதியோடு செயல்பட்டு விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். மழை காலம் வருவதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் தயார்படுத்தி நிலத்தை உழுது பக்குவப்படுத்தி நாம் வைத்துக் கொண்டோமே என்றால் மழை நேரத்திலே விதைகளை விதைத்து நாம் மற்ற நாட்களிலே அறுவடை செய்ய முடியும். அது ஒரு மகிழ்ச்சி அவர்களுக்கு கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் தயாரிப்போடு இருக்கும் பொழுது உண்மையிலே அந்த தயாரிப்பு நமக்கு உதவி செய்கின்றது. அப்படி என்றால் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டுமே என்றால், ஆண்டவருடைய மக்களாக இருக்க வேண்டுமே என்றால் நமக்கு ஒரு தயாரிப்பு தேவை. அந்த தயாரிப்பு தான் ஆண்டவருடைய வார்த்தைகள். அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து வாசித்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உங்களுக்குள் ஒரு பரிசுத்தம் வரும். அந்த பரிசுத்த தன்மையோடு நற்கருணை கொண்டாட்டமாய் இருக்கக்கூடிய அந்த கல்வாரி பலியிலே திருப்பலியிலே பங்கு கொண்டு நீங்கள் ஜெபித்து அவருடைய திருவுடலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறுகிறீர்கள். நாம் அதையெல்லாம் விட்டுவிட்டு உலகத்திற்கு பின்பாக சென்று அனைத்து பாவ இச்சைகளில் விழுந்து மற்றவர்களை கெடுத்து மற்றவர்களை வேதனைப்படுத்தி அதில் மகிழ்ச்சி கொண்டு குடிவெறிக்கு அடிமையாகி குழந்தைகளையும் கண மனைவியும் அடித்து துன்புறுத்தி நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டு இருந்தால் கடவுள் எப்படி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் தங்குவார்? கடவுள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார்? ஆண்டவருடைய பெயர் என்ன தெரியுமா? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய திருப்பெயரோ சமாதான பிரபு என்பதாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் அந்த சமாதானம் நம்முடைய குடும்பத்தில் இருப்பது இல்லை, அந்த அமைதி இருப்பது இல்லை. எபேசியர் ரெண்டு பதினான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரே நமக்கு அமைதி அருள்பவர். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் தானே அந்த அமைதி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், உயிர்த்தெழுந்த பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களை தேடி சென்று அவர்களோடு இருந்த பொழுதுதான் அமைதி உரித்தாகுக என்று அவர் தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார். நீங்கள் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாமல், பாவத்திலிருந்து வெளியிலே வராமல், மற்றவர்களை காயப்படுத்தி சினம் கொண்டு வேதனைப்படுத்தி உபச்சாரம் செய்து கொண்டு பொய்யானை இட்டு கொண்டு ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் இருந்து கொண்டு இருந்தால் நீங்கள் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய பாவம் கடவுளையும் மனிதனையும் பிரித்து விடுகின்றது. அன்பார்ந்தவர்களை, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீ செய்த பாவமே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் இந்த நாளிலே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால், குடும்பத்தை அழிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால், கருவறையிலே குழந்தைகளை அழிக்கக்கூடியவர்களாக இருந்தால், மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியவர்களாக இருந்தால், மற்றவர்களுக்கு எதிராக புறங்கூறிக்கொண்டு அவர்களுக்கு எதிராக கடிதங்களை எழுதிவிட்டு ஒவ்வொருவரையும் கெடுக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தால் நீங்கள் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியாது.
எனவே தான் பாருங்கள், திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார் மூன்றாவது வசனத்திலே, இதோ கடவுளுடைய உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவருக்கு மக்களாயிருப்பார்கள், கடவுள்தாமே அவர்களோடு இருப்பார், அவரே அவர்களுடைய கடவுளாக இருப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனிதனுடைய நடுவிலே குடியிருக்க கடவுள் விருப்பம் கொள்கிறபடியினால் மனிதனை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். சாத்தானாக மாறி அந்த வான தூதருக்கு நரகத்தை கொடுத்துவிட்டு அந்த இடத்தை நமக்கு தந்திருக்கின்றார், பரிசாக கொடுத்திருக்கின்றார். எனவே தான் அனு தினமும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது நான் என் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறேனாம், என் ஆண்டவருடைய சீடனாக சீடத்தியாக இருக்கிறேனாம், உண்மையிலே அமைதியை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேனாம் என்று நாம் அறிந்து பார்க்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அமைதி அருளும் கடவுள்தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. நமக்கு அமைதி தரக்கூடிய கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மையாக்குவார். நாம் சொல்லக்கூடிய ஒரே செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரனோடு பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த நேரத்திலே ஆண்டவர் என்னோடு பேசி பேசினார். அந்த பேச்சிலே இவர் அவருடைய பாவங்களை வெளிப்படுத்தினார். அப்பொழுது அந்த சகோதரிடம் சொன்னேன், நண்பா, இந்த மாதிரி பாவங்களை எல்லாம் நீ செய்திருக்கின்றாய், எனவே நீ கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு நீ மனமாறு என்று சொன்ன நேரத்திலே அவனுக்கு கடும் கோபம் என் மீது. நான் பாவம் என்னும் செய்ய ஒன்றும் செய்யவில்லை, இது பாவமே கிடையாது, மற்றவர்கள் செய்யாததையா நான் செய்கிறேன் என்று அவர் நியாயப்படுத்தினார் அவருடைய பாவத்தை. நான் அவருக்காக மனதுக்குள்ளே ஜெபித்து, ஆண்டவரே இவரை மன்னியும் என்று சொல்லிவிட்டு விட்டேன். அன்பார்ந்தவர்களே, நான்கு வருடம் கழித்து அதே என்னுடைய நண்பர் என்னோடு பேசினார். இன்று நான் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தேன். உண்மையிலே பாவத்தை அறிக்கையிட்ட பிறகு நான் கடவுளுடைய ஒரு மகனாக மாறிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். உண்மையிலே கடவுளுடைய மக்களாக, மகனாக, பிள்ளையாக நான் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது உண்மையிலே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். நான்கு வருடம் எடுத்தது அன்பார்ந்தவர்களே, நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நிறைவேறுவதற்கு. சில நேரங்களில் கடவுள் காலம் தாழ்த்துவதாக இருக்கலாம். காட கடவுள் காலம் தாழ்த்துவது நமது நன்மைக்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்னார். எனவே நீங்கள் அனைவரும் கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே உலகம் தரக்கூடிய அமைதியை விட்டுவிட்டு என் ஆண்டவர் தரக்கூடிய உண்மையான அமைதியை பெற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இருப்போம். அப்பொழுதுதான் அவருடைய மக்களாக நாம் மாற முடியும். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி விசுவாசத்தோடு நமது நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடி அவர் தரக்கூடிய அமைதியையும் வல்லமையும் பலத்தையும் பெற்றுக்கொள்வோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே உம்மை நோக்கி வரவும் உம்மை தேடவும் உம்மை நாடவும் நல்ல உறுதியான மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடு உம்மை தேட நாங்கள் வந்திருக்கின்றோம். உம்மை உம்மோடு பேசுவதற்கு வந்திருக்கின்றோம். எங்களுடைய குறைகளை சொல்வதற்காகவும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலும் உண்மையுமாக உம்மால் மட்டுமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும், எங்களை பரிசுத்தப்படுத்த முடியும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனையை எடுத்து மாற்ற முடியும். இந்த அருமையான நேரத்திலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனையை எடுத்து மாற்றி, எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சமாதான தன்மையை எடுத்து மாற்றி, உமக்கு ஏற்ற ஒரு மகனாக, உமக்கு ஏற்ற ஒரு மகளாக எங்களை உருமாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்களுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறவரே, அதே சமாதானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கவும், உமது மகனாக மகளாக மாறவும் உமது திருப்பெயரே எங்களுக்கு சமாதானத்தை தரும் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் தந்திருக்கின்றீர். இறை வார வார்த்தையின் ஞானத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உமது முகத்தின் ஒளியை ஒளிர செய்வீராக. உமது மக்களாக, உமது மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றுவீராக, நோய்களை குணமாக்குவீராக, அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து செயலாற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.